ஏய் எடு. வேறு ஏதாவது பேசணுமா மோனிஷா? பேசுங்க, நீங்கள் பேசுங்க. நீங்கள் என்ன பேசினாலும் நானும் பேசுகிறேன். ஊரில் எத்தனை கட்ட பஞ்சாயத்து சொல்லு ப்ரோ. எதனா கட்ட பஞ்சாயத்துனா சொல்லு ப்ரோ. 3 பரோட்டாவோட முடிச்சிக்கலாம். அட பாவி. ஆ ஓகே. அட பாவி பாவி, பரோட்டாவுக்காக ஆசைப்பட்டு. கேளுங்க மோனிஷா. எனக்கு என்ன கேட்குறதுனே தெரியவில்லை. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். Mathivannan hi hi. Design engineer, okay okay, super super. Lachu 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 Lachu, என்ன லச்சு? ஹாய் மதிவண்ணன், வாங்க வாங்க வாங்க. Welcome to my channel. Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நான் Sholinghur bro. Hi Moni, hi Venkat, வாங்க வெங்கட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வெங்கட்? சரி ஓகேம்மா, விடை பெறுகிறேன். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. நாளைக்கு 8 மணிக்கு லைவ் உண்டு, வாங்க பேசலாம்.
இந்தா இது எடுத்து அங்கே எதுனா வெய், நான் எடுத்து வச்சு. அக்கா புது டிபி சூப்பராக இருக்குது. தேங்க்யூம்மா, thank you, thank you Rajendran bro, thank you. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இருக்கேன் வெங்கட், நல்லா தான் இருக்கேன். சாப்பிட்டீங்களா? அண்ணா பசங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? தர்ஷன் அது இருக்கு பாரு. சாப்பிட்டியா மோனி? நான் சாப்பிட்டேன் வெங்கட், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா பொங்கல் எப்படி போச்சு? போச்சுப்பா, சிறப்பாக போச்சு. நீ உனக்கு எப்படி போச்சு பொங்கல்லாம்? Welcome to my channel. First time live பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 10 பேர் லைவ் பார்க்குறீங்க, ஏன் சைலண்ட் வாட்ச் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. யாரும் சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, எல்லோரும் சேட் பண்ணுங்கள், பேசுங்க.